Welcome to Sneham Illam உறவுகளே. இன்றைக்கி நம்ம விபூதியை எந்த விரலால் வச்சா என்னென்ன பலன்றதை பற்றி பார்க்கலாம். கட்டை விரலால் நம்ம விபூதி வைக்க சொல்ல தீராத வியாதி கூட நம்மளாண்ட வந்து சேரும். ஆள்காட்டி விரலில் நம்ம விபூதி வைக்க சொல்ல நம்மளாண்ட இருக்கிற பொருட்கள் எல்லாம் நாசமாகும். நடு விரலில் விபூதி வைக்க சொல்ல வாழ்க்கையில நிம்மதியின்மை ஏற்படும். மோதிர விரலால் விபூதி வைக்க சொல்ல லக்ஷ்மி கடாட்சம் நம்மளாண்ட வரும், வாழ்க்கையில் மகிழ்ச்சி ஏற்படும். சுண்டு விரல் மூலயமா நம்ம விபூதி வைக்க சொல்ல கிரக சூழ்நிலை சரியில்லாமல் ஆகிடும். மோதிர விரலும் ஆட்காட்டி விரலும் ரெண்டு விரலும் சேர்த்தபடி நம்ம விபூதி வச்சோன்னா உலகமே தன் வசம் வரும். எந்த முயற்சி பண்ணாலும் அது வெற்றியாகும். விபூதியை சில பேர் வந்து தலையில தூவிட்டு நெத்தியில வைப்பாங்க. அவ்வாறு வச்சாங்கன்னா நம்ம செய்ய போகிற தொழிலாக இருந்தாலும் சரி, அன்னைய அன்றைய பொழுதாக இருந்தாலும் சரி, நல்லபடியாக அமையும். உங்களுக்கு நம்ம ஸ்நேகம் இல்லத்தோட வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கமெண்ட்ஸ் என்ன இருந்தால் ஃபீட்பேக்கில் சொல்லுங்கள். வாழ்க வளமுடன்.